ஒரு பெரிய வடிவில் கொண்டு வந்திருக்கிறோம். இதுவரை யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை துணிந்து ஒரிஜினல் புலியை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்கிறோம். இது ஒரு மிகவும் சிரமப்பட்டு எடுத்த ஒரு படம். அதனால்தான் சில நாட்கள் கூடியது. அதாவது சில மாதங்களில் முடிக்க வேண்டிய படம் வருடங்களாகியது. இந்த படத்தின் ஒரு அருமையாக நம்ம டைரக்டர் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நல்லபடியாக ஒர்க் பண்ணி நல்லபடியாக முடித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த படம் இம்மாத இறுதியில் வெளியிட தயாராக இருக்கிறோம். இது நம்ம நண்பர், என்னுடைய பார்ட்னர் திரு ராஜரத்னம் அவர்களை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த படம் வரும்போது எல்லாம் நீங்கள் தியேட்டரில் பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வெற்றியின் கலப்பை எங்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் எங்களது J4 studios mister zoo keeper திரைப்படத்தின் குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் முதல்ல எங்களுக்கு ஜோன்ஸ் கதை சொன்னார். எங்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, ஒரிஜினல் புலி வச்சு ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. ஆனால் மனசில் கொஞ்சம் பயமும் இருந்துச்சு, ஒரிஜினல் புலி வச்சு எடுக்கிறோமே எப்படி இருக்கும்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா இந்த காலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிற கால, தொழில்நுட்ப பரிமாண வளர்ச்சி இந்த காலத்தில் ஒரு நம்மளோட வாழ்வியல் முறைப்படி ஒரு புலி, ஒரிஜினல் புலி வச்சு எடுக்கும்போது மனசில் ஒரு சந்தோஷம், பயம் கலந்த சந்தோஷம் இருந்துச்சு.
பயம்னா என்ன பயம்னா புலி தான் பயம். நம்ம இருக்கிற மனுஷால் பயம் கிடையாது. மனுஷாலை சம்பாதிச்சிக்கலாம், எப்படி வேணால் சம்பாதிச்சிக்கலாம் மனுஷாலை. புலி இப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு பயம் இருந்துனே இருக்கும் அந்த படம் ஷூட் பண்ணும்போதெல்லாம். ஏன்னா ஒரு நாயை வச்சு படம் எடுத்தால் ஒரு 16 கடிச்சிச்சுன்னா ஒரு 16 ஊசி போட்டு சரி பண்ணிக்கலாம். ஒரு புலி வச்சு எடுக்கும்போது பயம் இருக்கும். ஒவ்வொரு நாள் ஷூட் போகும்போதெல்லாம் தூக்கமே இருக்காது நைட்லாம் எங்களுக்கு. நாங்கள் முடிச்ச அப்புறம் நைட்டு ரூமுக்கு வந்த அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வந்து நீங்கள் நல்லபடியாக நடந்துச்சுன்னு ஒரு அப்போ தான் நிம்மதியாக போய் படுத்து தூங்குவோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் படம் நல்லபடியாக வந்திருக்கு. நாங்கள் எஸ்டிமேஷன் போட்ட பட்ஜெட்டோட தாண்டி டபுள் மடங்காகவே எங்களுக்கு பட்ஜெட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா பேங்காக்கில் ஷூட் பண்ணோம், பிலிப்பைன்ஸ் பண்ணோம், ஊட்டியில் பண்ணோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் கொஞ்சம் தாண்டி தான் போச்சு எங்களுக்கு. நல்ல பெரிய அளவு வந்து நல்லா வெற்றிகரமாக வந்திருக்கு படம், நல்லா வந்திருக்கு. அதுக்கு.
முதல்ல மீடியா பீப்புள் நன்றி for coming here. Thank you so much to our <laughs> producers, Mr. John sir and Raja sir, and to our director Suresh sir for believing in me and giving me this opportunity to be a part of this wonderful team. Pugal, congratulations. He's an amazing co-star to work with. And Karthik sir, thank you so much. And my manager Radhika for introducing me to the team and to the entire team. And special thanks to Yuvan Shankar Raja and Suri sir. Thank you for coming. Nandri.
சிறப்பாக எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்து எங்களை படத்தை நல்லபடியாக எடுத்து முடிக்க உதவிய தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இதுக்கு ஸ்பெஷல் கெஸ்டாக வந்திருக்கிற மிஸ்டர் சூரி சூரி சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். சமீபத்தில் நானும் அவரும் ரொம்ப நேரம் ஒரு பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு உயரத்தில் இருக்கார் அப்படின்னு. ரொம்ப அடக்கம், எப்படி இது வந்ததுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப அடக்கம், நமக்கு கூச்சமா இருக்கும், நமக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாரு. வாசல் வரைக்கும் வந்து அவர் இருக்கிற இடத்த பார்க்கும்போது இப்போ நான் அந்த இடத்துல இல்லை அவ்வளோ லெவல்ல இருந்தாலும் வாசல் வந்து கார் ஏற்றி விடுற அளவுக்கு வந்து வந்து ஒரு மரியாதையை கொடுக்கக்கூடிய நபர், மிக திறமையானவர், மிக மிக நல்ல மனிதராக இருக்கிறாரு. அது பெரிய இடத்துக்கு போவீங்க. அதுக்கப்புறம் ஓரளவு நல்லா தெரியறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய 25 ஆண்டு கால நண்பர் யுவன் சங்கர் ராஜா. நானும் யுவனும் ஒரு 25 இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸு, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். இப்படியே கழிச்சிங்க ஒரு 25 வருஷம் எங்களுக்கும் யுவனுக்கும். யுவனுடைய எல்லா நல்லது கெட்டதுலையும் நான் இருந்திருக்கிறேன். நாங்கள் போகாத ஊர் இல்லை.
எவ்வளவோ விஷயங்களை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். இந்த கதை முத முதல்ல நான் 4 வருஷத்துக்கு முன்னால் இந்த கதையை நான் ரெடி பண்ணேன். 4 வருஷத்துக்கு முன்னால் அந்த கதையை நான் ரெடி பண்ணதும் நான் ஃபஸ்ட்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணுவேன். பொதுவாக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் முதல்ல போய் சொன்னது யுவன் சங்கர் ராஜாட்ட தான். யுவன் கதை கேட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்மளே பண்ணிடலாம், ரொம்ப நல்லா இருக்கு கதை அப்படின்னு சொன்னாப்ல. சரிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு மாமனிதன் ஒரு படம் வச்சுருந்தாங்க. அந்த படம் கொஞ்சம் அப்படியே டிலே ரிலீஸ் போயிட்டுருக்குது. அப்போ என்கிட்ட சொல்கிறாரு, இல்லை சுரேஷ் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது, என்ன பண்ணலாம்னு யோசிங்க அப்படின்னு. அப்போ ஹீரோ வேணும், 4 வருஷத்துக்கு மேலே புகழ் இல்லை. அப்போ அந்த கதையை எடுத்து கொண்டு போய் பேர் சொல்லலாம் தப்பு இல்லை, அவரும் நல்ல மனிதர் தான், மிஸ்டர் யோகி பாபுட்ட போய் இந்த கதையை நான் சொன்னேன். யோகிக்கு ரொம்ப கதை பிடிச்சிருந்துச்சு, பண்ணலாம் சார் அப்படின்னாரு. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, அவரால் ரொம்ப பீக், அவரால் வந்து பல்காக டேட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்த படம் அட்டஸ்டேஜ் எடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது சொன்னேன், சார் இது அட்டஸ்டேஜ் தான் சார் நல்லா இருக்கும். ஆமாம் ஓகே தான், பட் எனக்கு சூழ்நிலை, ஏன்னா அவருக்கு நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு 10 நாள் 5 நாள் 3 நாள் பிரித்து பிரித்து கொடுத்துட்டே இருக்கிறாரு. எனக்கு பல்காக கொடுக்க முடியல. திருப்பி திருப்பி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன், யார் ஹீரோ போடலாம், யார் ஹீரோ போடலான்னு. அப்போ நான் அந்த குக் வித் கோமாளி ஷோலாம் பார்த்ததில்லை பெரும்பாலும். அப்போ வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு ஷோவை போட்டு காட்டுறாங்க. அந்த ஷோவில் வந்து புகழும் ஆர்த்தியும் வந்து ஒரு ஷோ. அந்த ஷோவில் வந்து விவேக் சாருடைய ஆங்கர், அது விவேக் சாரும் மிர்ச்சி சிவான்னு நினைக்கிறேன், இல்லை LOL அது பேர்.
LOL சொல்லுவாங்க.
அந்த ஷோவை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது என்னுடைய மனைவி சொல்கிறாங்க, இந்த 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 இவரை பாருங்கள், உங்கள் கதைக்கு எப்படி இருப்பாருன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக நிப்பாட்டி என்கிட்ட போட்டு காட்டுறாங்க. நான் புகழும் ஆர்த்தியும் டைலாக் பேசாமையே ரெண்டு பேரும் ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போர்ஷன் நடிச்சிருப்பாங்க. அஸ் எ கிரியேட்டராக நான் வந்து யோசிச்சு பார்க்குறேன், இது பிரமாதமாக இந்த பையன் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இப்போ யார் என்னன்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, இவர் பேர் புகழ், இவர் குக் வித் கோமாளி ஷோவில் நிறைய காமெடிலாம் பண்ணுறாரு, ரொம்ப பேரும் புகழுமா இருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ நண்பர் மூலமாக புகழை வர சொல்லி போரூரில் ஒரு டீ கடையில் உட்காந்து கதையை சொல்கிறேன். நான் கதையை சொல்லிட்டு சொல்கிறேன், ரெண்டு விஷயத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். யுவன் இந்த படத்துக்கு வந்து உண்மையான புலியை வச்சு எடுக்கிறேன், அடுத்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அப்படின்னு சொன்னது ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாப்புல. வந்து என்ன உண்மையிலே யுவன் சங்கர், ஆமாம் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்னு. அந்த கதை சொல்லி ஒரு வருஷம் நான் சில ப்ரொடக்ஷனில் பேசுவேன் சொல்லுவாங்க, ஏன்னா நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு படம் பண்ணுறீங்க, இன்னும் ஒரு பெரிய ஹீரோவை பாருங்கள், அவர் நியூ கமரு எப்படி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இல்லை இல்லை, எனக்கு அவர் கேரக்டர் கரெக்டாக இருப்பார், கேரக்டர் கரெக்டாக இருப்பார், என் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. அப்போ டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட், ரொம்ப ரொம்ப டெடிக்கேஷன் வந்து அந்த கேரக்டர் வந்து இவர் கொஞ்சம் வந்து விவரம் தெரியாதவராக நடிக்கணும் அந்த படத்தில். அதுக்கு சில ரெஃபரன்ஸ் படங்கள் எல்லாம் கொடுத்து இந்த படத்தெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு படத்தை வந்து ஒரு ஹீரோவாக ஒரு படத்தை வந்து 2 மணி நேரம் தூக்கி எடுத்து கொண்டு போகுதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் இல்லையா?
இல்லை நீங்கள் இதை ப்ரெசென்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார். நாங்கள் டிஸ்கஷன் ரூம்க்கே வந்துடுவார். வந்து அண்ணா இப்படி நடந்து காட்டுமா, இப்படி நடக்கட்டுமா, இப்படி நடக்கட்டுமான்னு சொல்லி நடந்துலாம் காட்டுவார். நடந்து காட்டு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இன்வால்மெண்ட்டு, டைம் கீப் அப் பண்ணுறது. ஏன்னா டெய்லி காலையில் நானும் அவர் தான் ஷூட்டிங் டெய்லி கிளம்புவோம், சேர்ந்து தான் கிளம்புவோம். ஏன்னா ஒரே வண்டி, நானே இவர் கேமராமேனுக்கு வந்து ஒரே வண்டியில் தான் போவோம் டெய்லி. ஊட்டியில் ஒரு 25 நாள் ஷூட்டிங்கு. காலைல 5:30 மணிக்கு கீழே வந்துடுவார் ரூம்லேருந்து. நாங்கள் 5:30க்கு அந்த 6:15க்கு போய்டுவோம் ஸ்பாட்டுக்கு எல்லாருமே. 25 டேஸும் கரெக்டாக காலையில் ஒரு நாள் கூட லேட்டாக வந்ததில் நாங்கள் டீமாக போவோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் அது. அதனால் யுவனுக்கு வந்து சாரி புகழுக்கு வந்து இந்த படம் வந்து வெரி குட் லான்ச். இது ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஒரு அருமையாக பாருங்க, நல்லா வந்து ஒரு புலி யுவன் சங்கர் ராஜா நல்ல கண்டென்ட், ஒரு அற்புதமான ஒரு லான்ச் அவருக்கு கிடைச்சிருக்குது இறைவன் அருளால். அதோட அவருடைய நல்ல மனசுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும்.
முதல்ல வந்து மீடியா, ஊடகம், எல்லா பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி, மாலை வணக்கம். அதே போல் என்னுடைய அழைப்பை ஏற்று கண்டிப்பாக தம்பிக்காக நான் வருவேன்டா அப்படின்னு சொன்ன சூரிய அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அப்புறம் வந்து என்னை வந்து ப்ரொடியூஸ் பண்ண தாம்சன் சார். ஆமாம், நான் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன்னா அது காரணம் தாம்சன் சார் தான். என்னுடைய நண்பன் உதயராஜ் இங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், என் நண்பன் மூலியமாக தான் வந்து அண்ணனை போய் நான் சந்தித்து அந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு இன்றைக்கி நான் அந்த மாதிரி வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி என்னென்னா, இதே பிரசாத் ஸ்டூடியோவில் காவிரி தெரு ஆப்போசிட்டில் நான் ஒரு வாட்டர் வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன். அதையும் அது அந்த காவிரி தெருவில் அப்படின்னா முத்துலட்சுமி ஹோட்டலில் அதை நான் இலை எடுத்துகிட்டு இருந்தேன். ஹோட்டலில் வேலை செஞ்சேன். ஸோ இன்றைக்கி பிரசாத் லேபுக்கு வெளில லாரியெலாம் நிறுத்தி, ஏன்னா க்ரீஸ் அடிக்க அங்கே இடம் கிடையாது, வெளியில தான் க்ரீஸ்லாம் அடிச்சிருக்கேன் லாரிக்கு. இன்றைக்கி என்னுடைய படம் ஒரு பேனரில் வச்சு, ஆனால் நீங்கள் தான் இதில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு சுரேஷ் சார் வந்து என்கிட்ட கதை சொன்னப்போ, தம்பி உங்களை வந்து ஏதோ குக் வித் கோமாலாம் பார்த்துருக்கேன், என் பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க. சூப்பர், நீங்கள் வந்து ஒரு ஒரிஜினல் புலி கூட படம் பண்ணுறீங்கப்பா அப்படின்னாங்க. சரி சார் பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு. அப்புறமா வந்து யுவன் சார் மியூசிக் சொன்னாங்க. சரி சார் பண்ணல சார், எப்போ சார் போகலாம் சார் அப்படின்னு. இல்லை ஒரு 1 இயர் ஆகும் தம்பி, வெயிட் பண்ண, இன்னும் புலி கிடைக்கலன்னாரு. சரின்னு சொல்லிட்டு புலியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாப்புல. வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணாரு, தம்பி புலி கிடச்சிருச்சுப்பா வாப்பா போகலாம் அப்படின்னாப்புல. சரி, அங்கே போனதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டோம். அங்கே ஒரு 6 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. தக்கட்டாயனா தட்டு டூம் டோய் தை தொட்டு திரு தே ஃபோர் தே தென் மத்தோயானா. நான் அப்படியே ஒன் சைடு பேக்கை மாட்டின்னு போயிட்டு உட்காந்து, என்னம்மா ஏதோ பேசிக்கிறாங்களே என்னது அப்படின்னு. ஒன்றும் இல்லை தம்பி, ஏதோ புலி கூட ஏதோ ஒரு தம்பி நடிக்க வந்திருக்கானா, ஆம்புலன்ஸ் எங்கே இருக்குது, இந்த இன்சூரன்ஸ்லாம் எப்படி போடணுன்றது பேசிகிட்டு இருக்காங்க. என்ன புரியலண்ணே, யார் அப்படின்னா. இவர் அங்கே பேசாம இரு, புலி கிடச்சிச்சு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, உண்மையிலே வந்து சூப்பரான புலி கிடச்சிருக்கு தம்பி, வேறு லெவலில் பண்ணுறேன்னு. இவர் வெளியே அந்த கேட் இருக்குல்ல, அது வெளியில் வச்சுட்டு கேமராலாம் வச்சுட்டு நின்றுவாப்புல. பாலகா மெல்லமாக புலி மேலே படு, புலி மூஞ்ச பாரு தம்பி பாருப்பா. ஏங்க நான் இருங்க ஒரு நிமிஷம் நான் பார்க்குறேங்க, அது என்னைய பார்த்து ரொம்ப பயமாக இருக்குங்க இருங்க அப்படின்னு ஹீரோயினையெல்லாம் இது பண்ணாப்புல. அப்படியே பெட்ஷீட்டு மெல்லமாக போட்டு அப்படியே புலி மேலே பத்திரமா 3 பேரும் படுங்க. இதில் புலிக்கு இதில் வந்து மாண்டேஜ் சீன்லாம் எடுக்குது, அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்துடுவாங்க. அண்ணா இன்னைக்கு புலிக்கு பல்லு விலைக்கு ஒரு புரியலப்பா, என்னது யார் சொன்னது? டைரக்டர் சார் சொல்லுங்க, புலிக்கு பல்லு விலைக்கு கொடுக்குமா சீனு. தம்பி புலி வந்து காட்டில் இருக்க பல்லுலாம் விளக்காது, அதனால் நீ வேற ஏதாவது பண்ணுனா பல்லு விளக்க வேணாம்னா கேக் ஊட்டி விடுற மாதிரி இருக்குது, சூப்பர்ப்பா நைஸ்பா அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து உண்மையே பயந்து பயந்து தான் பண்ணாங்கன்ட்டு. உண்மையிலே பயம் எங்களுக்கு தான் இருந்தது. ஏன்னா புலி வாயை திறந்தாலே நானும் ஹீரோயின் உள்ளே போயிட்டு வெளில வருவோம், அந்த அளவு தான் வந்து புலி வந்து எல்லாமே அது பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ப்ரொடியூசர்லாம் வந்து நீங்களாம் ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி கேட்கவே இல்லைல்ல, வந்து கேட்டுட்டு என்ன சொன்னீங்க? இல்லை உண்மையிலே டெய்லியும் கேட்போம், படம் முடிஞ்சா கேட்போம், சூப்பராக முடிஞ்சிருச்சு. அவங்க பேசுறது எனக்கு புரியாது, நான் பேசுறது அவங்களுக்கு புரியாது, ரெண்டு பேரும் அப்படி ஒரு சூப்பராக பண்ணியிருந்தோம். உண்மையிலேயே thank you so much Sherin. நம்ம ஏன்னா நிறைய ஹீரோயினுக்குலாம் நானே இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பேன். ஏய் சூப்பர், யார் ஹீரோ? நாங்கள் இல்லை நான் தான் பண்ணுறேன்னு. ஓகே இதோ வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் நம்பர் பிளாக்ல இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்காக வந்து இல்லை நான் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டோரியை நிறைய பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியை கேட்டுட்டு இந்த ஸ்டோரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நடித்த ஷெரீனுக்காக thank you so much, super. அப்புறம் வந்து விஜய் இதில் வந்து வில்லனாக பண்ணியிருக்காப்புல. அவர் கேட்பாப்புல, அவர் வந்து அவர் நின்னாப்புல நான் அவருக்கு ஷூக்கு சாக்ஸ் மாட்டுற மாதிரி தான் இருப்பேன். அவர் கேட்பாப்புல, அண்ணா ஓகே தானே அண்ணா என்ன என்ன என் அண்ணன் தயவுசெய்து கூப்பிடாதீங்க, ஏன்னா அவர் உட்காந்து உட்காந்து ஒரு 15 முட்டை சிக்கனை பிடிச்சி கிழிச்சுன்னு கிடாப்பாப்புல சாப்பிட்டு இருப்பாப்புல. என்னென்ன எப்படின்னா இல்லைப்பா இதுதான் என்னோட இது டயட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு இருப்பாப்புல. சூப்பராக பண்ணாப்புல. அஷ்டு அஷ்டு கேட்பாப்புல, வலிச்சுதா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, வலி இல்லைங்க, வலி இல்லைங்க, வலி இல்லை, நீங்கள் அடிங்க என்ன. ஓகே நானா வலிச்சா சொல்லுங்கண்ணா அப்படின்னு. இப்போ லைட்டாக வலிச்சு மாட்டேங்கன்னா சரி நான் மறுபடியும் வலிச்சா சொல்லுங்களான்னு சொல்லிட்டு அந்த கட்டையை உருவி உருவி அடிப்பாப்புல. சூப்பர், சூப்பராக பண்ணியிருக்கீங்க தலைவா, அதில் வேறு லெவல் வந்திருக்கு, super, thank you. Asif editor, thank you so much. ஆமாம், நமக்காக வந்து உட்காந்து உட்காந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு பாவம் இன்றைக்கி அவருக்கு பாவம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது, அவரால் பேச முடியல. ஆனால் வந்து படம் அவர் மூலியமாக பேசுன்றதை நம்புகிறேன். Super, thank you. அப்புறம் வந்து ராதிகா மேடம், இவங்களை வந்து அவங்க சொன்னாங்க, ஒரு 6 வருஷத்துக்கு ஏற்கனவே ஒரு படத்தில் வந்து சும்மா நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து சுற்றிட்டு இருப்பேன். அப்போ வா வா பண்ணிட்டு ஜாலியாக இது பண்ணிகிட்டு இருப்போம். குழந்தைன்னு சொன்னது அதுதான். ஏன்னா சுற்றி சுற்றி ஒரு அக்கா ஏதாச்சும் எங்கேயாச்சும் என்னை நிற்க வைங்க, நான் தெரியறேன்னா பார்க்குறேன், தெரியறேன்னா பார்க்குறேன். அப்புறம் டான்ஸ் ஆடுறப்ப நடுவில் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வராங்கன்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவங்க இல்லை சொன்ன உடனே, ஏன்னா லாஸ்ட் டைமில் தான் சுரேஷ் சார் சொன்னார் இந்த மாதிரி மாஸ்டர் இந்த மாதிரி வரைக்கணும்னு சொல்லிட்டு. மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர். அதே போல் ஃபைட் மாஸ்டர் எந்த சீனாக இருந்தாலும் அந்த ஓடி வரது, நீங்கள் வாங்க எப்படி வரீங்களோ நாங்கள் பார்த்துக்கலாம், நீங்கள் எந்த உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு நான் எப்படியோ நான் சேஃபாக உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க. அந்த மரம் உடைச்சிட்டு உடையிற சீன்லாம் வந்து அவர் சொல்லி ஞாபகம் இருக்கா மாஸ்டர்? ஆ சரி, அந்த ஆமாம் மரத்தெல்லாம் வந்து சும்மா அப்படியே ஜாலியாக நீங்கள் விழுங்க, ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரிஜினல் மரம் அது, அதை உடச்சிட்டு தான் கீழே விழுந்தோம். விழுந்தா super super very good super super அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பண்ணி கொடுத்தீங்க. Thank you so much. Muthukalai அண்ணன், உண்மையிலேயே வந்து அவங்களாம் நம்ம பார்த்து தான் நம்ம வளர்ந்துருக்கோம். அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, தம்பி இது ஓகேங்களா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாங்களா, ஓகே இந்த இடம் நான் இப்படி பண்ணிக்கவா செல்லன்ட்டு அதை கேட்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு தன்மைக்கு எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much. மெயினாக இந்த படத்தில் வந்து யுவன் சார், ஏன்னா என்கிட்ட புலின்னு சொன்னப்போ கூட ஐயோ அப்படின்ற ஒரு இது இருந்தது. பட் வந்து யுவன் சங்கர் ராஜா சார் மியூசிக் அப்படின்னு சொன்ன உடனே என்னடா இது நமக்கு பண்ணுவாங்களா, ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஷூட்டுன்னு சொன்னார். எனக்கு நான் குக்கு துக்கமால அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுற வரையுமே எனக்கு வந்து யுவன் சார் தான் மியூசிக் போடுவாரா, இல்லை ஒரு சும்மா ஜாலியாக ஃப்ரெண்டுன்னு சொன்னாப்லையே 25 வருஷம் சும்மா சொல்கிறாப்லையா, இதில் வந்து வருமானம். அப்புறம் அந்த போஸ்டர் வந்து அதில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு உயிர் வந்தது. ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா வந்து அவர் வந்து இன்றைக்கி தல, தளபதி, இன்னும் எவ்வளோ லெஜெண்ட், எல்லாருக்குமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் மியூசிக் போட்டுட்ருக்காரு. இப்போ புதுசாக ஒரு சேனல்லேருந்து வரோம், வளர்ந்து வரோம், அவனுக்கும் கண்டிப்பாக நம்ம ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து வர எல்லாருக்குமே அவர் பண்ணுறது வந்து மிகப்பெரிய விஷயம். அவருக்கு நான் வந்து எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Thank you so much Yuvan sir. இன்றைக்கி அவர் தான் ஆக்சுவலாக விழா நாயகன். அவருக்கு ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவரால் இன்றைக்கி வர முடியல. கண்டிப்பாக சார் நீங்கள் வரலனாலும் இந்த இடத்துல நீங்கள் தான் விழா நாயகன். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம் sir. Thank you so much. அதே போல் கார்த்தி அண்ணன் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேக் மாட்டிட்டு போயிட்டு அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தார் இந்த படத்துக்காக. உண்மையிலேயே வந்து இன்னைக்கு வரையும் கஷ்டப்படுறது வந்து கார்த்தி அண்ணன் தான். Thank you so much Anna, super. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு வந்து முக்கியமாக உழைக்கிறது வந்து நிக்கில் அண்ணன் தான்.